எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுங்கல்ல, அதில் முத முத தகவல் வெளியே சொன்னது யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கேரள மாநிலம் வயநாடு மாநிலத்தில் சூரல்மலை, முண்டகை, மெத்தப்படி இந்த இடங்கள்லாம் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுங்க. இதில் வந்து பல நூறு குடும்பங்க மண்ணில் புதஞ்சிருச்சு. பல நூறு குடும்பங்க மண்ணில் புதஞ்சிருச்சுங்க. இந்த சூரல்மலை கிராமத்தில் வசித்த நீத்து ஜோ ஜோ அப்படிங்கிற அந்த பொண்ணு தான் வந்து கரெக்டாக ஒன்றரை மணிங்க, நடுநிசி ஒன்றரை மணிக்கு வந்து தான் வேலை பார்க்குற தான் வேலை பார்க்குற வா வயநாடு மருத்துவ அறிவியல் நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசி மூலமாக தகவல் சொல்லியிருக்காப்பிங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி பூந்துக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு முத முத தகவல் கொடுத்தது நள்ளிரவு ஒன்றரை மணிக்குங்க. அவங்க வந்துங்க உடனே தீயணைப்புத்துறைக்கு வந்து தகவல் கொடுத்துட்டாங்க. இந்த மீட்பு குழுவுக்கு கிடைச்ச முதல் தகவல் வந்து இதுதாங்க. இந்த ஜோஜோ இருக்காங்கல்ல, இவங்க கொடுத்த தகவல் தான் முத முத தகவல் மீட்பு குழுவுக்கு கிடைச்சிருக்கு. மீட்பு குழு கிளம்பி வந்திருக்காங்க. ஆனால் இந்த சூரல்மலை பகுதியில் ரொம்ப அதிகமான பாதிப்பு இருந்திருக்கு. அதனால வந்து அவங்க உடனே போய் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்குள்ள வந்து பக்கத்தில் வேற ஒரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி உங்க தகவல் வரும். உடனே அவங்க அங்கே போயிட்டாங்க. அங்கே போய் அவங்கள போய் எல்லாம் பார்த்து போட்டு அப்புறம் லேட்டாக தான் இங்கே வந்திருக்காங்க. லேட்டாக இங்கே வந்தப்போ என்ன ஆச்சுன்னாங்க, இந்த பொண்ணு வந்து அந்த தகவல் கொடுத்த இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. இந்த பொண்ணு தகவல் கிடைச்ச இடத்துக்கு கரெக்டாக மீட்பு குழு வந்துருச்சு. ஆனால் அதுக்குள்ள இந்த பொண்ணு வந்து மண்ணில் வந்து புதைஞ்சிருச்சுங்க. மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருச்சு. நல்ல வேளை அவங்க வீட்டுக்காரரு, அவருடைய அஞ்சு வயசு பையன், அவங்க பெற்றோர், இவங்கெல்லாம் வந்து கடகடன்னு வந்து பக்கத்துல இருந்து ஒரு மலை மேலே ஏறிட்டாங்க. அதனால அவங்க வந்து உயிர் பிழைச்சிட்டாங்க. இந்த பொண்ணு வந்து அந்த மண்ணில் புதைஞ்ச சிரிச்சுங்க. அதுவும் நாலு நாள் கழிச்சு தான் உடம்பே எடுத்திருக்காங்க. பாருங்க, முதல் தகவல் கொடுத்த அந்த பொண்ணையை வந்து காப்பாற்ற முடியலைங்க. இது வந்து ஒரு பெரிய சோகமான நிகழ்ச்சி. இந்த மாதிரி வேற எங்கேயும் இனிமேல் நடக்கக்கூடாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும் இல்லைங்களா?